வணக்கம் மக்களே. நம்ம இந்த சாட்டை மாமா பையன் இருக்கான்ல, அந்த சாட்டை சேனலுக்கும் இந்த நாம் தற்குறி கட்சிக்கும் எந்த உறவும் கிடையாது, ஒட்டும் கிடையாது அப்படின்னுட்டு நம்ம அண்ணன் செந்தமிழன் சீமான் ஏற்கனவே அறிவிச்சிட்டார். இந்த சாட்டை சேனலை நிர்வகிக்கிறது, அதில் பேசுகிறது எல்லாம் செய்து தொலைக்கிறது ஏங்கிறது, அதில் உள்ள பணத்தை எல்லாம் வெளிநாட்டு முதலீடுகள்லாம் பெற்று தொலைப்பது யாருன்னா இந்த மாமா பையன், மஞ்சப்பொடி மாமா பையன். அந்த பயலை அந்த பய சேனலை ஒட்டும் இல்லை உறவும் இல்லை எங்கள் கட்சியோட அப்படின்னு செந்தமிழன் சீமான் அறிவிச்சிருக்கான் வச்சுக்கோ. ஆனால் இந்த பய நம்ம அந்த சாட்டை மாமா பைய பொதுக்கூட்டத்தில் என்ன அருமையாக பேசுகிறாங்க, எவ்வளோ அருமையாக எப்படிலாம் பேசுகிறான். இந்த எதுகை ஊமை அதெல்லாம் மோனை இப்படி எதெல்லாமோ இருக்குது தமிழில். அதை இப்போ அந்த எதுவோ சொல்லுவாங்கள்ல, ஏதோ ஏற்றி அப்படி கீழே பொத்துன்னு தூக்கி போடுவாங்கள்ல, அதுக்கு ஏதோ ஒரு ஓமை சொல்லுவாங்க. அது என்ன ஓமைன்னு தெரியலைங்க. எடுத்துக்காட்டு ஓமையெல்லாம் இல்லை, அது என்ன ஓமையோ ஒரு ஓமை, அந்த ஓமையெல்லாம் சொல்லுவாங்க. அதே மாதிரி இவன் பேசுகிறான், பேசுறது வேணா நீங்கள் கேட்டுக்கிடுங்க.
காம்ரேட்ஸ் பினராயி விஜயன் நாயை கொண்டு விடுறாரு. தெருநாய இங்க ஏற்கனவே தெருநாய் அதிகமா இருக்கு. நான் திமுக காரங்க சொல்றேன், பொதுவா சொல்றேன், பொதுவா சொல்றேன். தெருநாய் தமிழ்நாட்டில் அதிகம். ஏன்னா தமிழ்நாடு அரசு தெருநாய்களை கட்டுப்படுத்த நாலாயிரம் கோடி ரூபாய் ஒதுக்கி இருக்கு. எந்த தெருநாய் நீங்க திருப்பி கேக்குறீங்க பாருங்க. தெருநாய்ங்க நிறைய தொல்லை தாங்க முடியல. தெருநாய்கள் இன்னைக்கு எல்லா துறையிலும் இருக்கு, காவல்துறையில கூட இருக்கு. அதான் ஐ மீன் காம்ரேட்ஸ் பினராயி விஜயன் நாயை கொண்டு விடுறாரு. தெருநாய இங்க ஏற்கனவே தெருநாய் அதிகமா இருக்கு. நான் திமுக காரங்க சொல்றேன், பொதுவா சொல்றேன், பொதுவா சொல்றேன். தெருநாய் தமிழ்நாட்டில் அதிகம். ஏன்னா தமிழ்நாடு அரசு தெருநாய்களை கட்டுப்படுத்த நாலாயிரம் கோடி ரூபாய் ஒதுக்கி இருக்கு. எந்த தெருநாய் நீங்க திருப்பி கேக்குறீங்க பாருங்க. தெருநாய்ங்க நிறைய தொல்லை தாங்க முடியல. தெருநாய்கள் இன்னைக்கு எல்லா துறையிலும் இருக்கு, காவல்துறையில கூட இருக்கு. அதான் ஐ மீன் மோப்ப நாய்கள். திருச்சியில ஒரு மோப்ப நாய் இருக்கு, அருமையான நாய். சென்னையில ஒரு மாப்ப நாய் இருக்கு, அருமையான நாய். காவல்துறை காவல்துறை நாய் நல்ல மோப்பம் பிடிக்கும், பயங்கரமா மோப்பம் பிடிச்சது, பயங்கரமா பண்ணிக்கிட்டு இருக்கு. சேட்டை வழக்கு போட்டா, காரை உடைச்சா, செல்ல களவண்டு ஆடியோ ரிலீஸ் பண்ணா பயந்துருவாங்க, மிரட்டுவாங்க. டேய், என்னையவே பார்த்துட்டு உட்கார்ந்துருக்கோம்ல, என்னையே இந்தியாவினுடைய உச்சபட்ச புலனாய்வு அமைப்பு என்ஐஏ, என்ஐஏ தொட்டு எவனாவது உள்ள வந்திருக்கானா? வந்தா என்ஐஏ வந்தார்கள். என்ஐஏ வந்ததுனால எங்களுக்கு சோதனை வந்தனால நிரூபிக்கப்பட்டது யாரு? நாம் தமிழர் கட்சியுடைய தம்பிமார்களும் நாம் தமிழர் கட்சியும் நிரூபிக்கப்பட்டது. நாங்கள் இந்திய
என்ன பேசியிருக்கான் பார்த்தீங்களா? அதாவது தமிழ்நாட்டில் நாய்கள் அதிகமாக, அதுக்காக நாய்களை வந்து மட்டுப்படுத்துவதற்கு கட்டுப்படுத்துவதற்கு முதல்வர் அவர்கள் வந்து பெருந்தொகை ஒதுக்கியிருக்காரு. அதாவது நாய்கள், தெருநாய்கள் அதிகமாக இருக்குது, அதனால் வந்து பள்ளி போகிற குழந்தைகளை கடிக்குது, பிறகு பல துன்பங்களுக்கு ஆளாக நேரிடுது. அதாவது நாய்களால் பல இன்னல்கள் ஏற்படுகிறது. இப்போ தெருவில் பல நாய்கள் கூடுவதனால் போக்குவரத்துக்கு பெரிய அளவில் இடையூறாக இருக்குது. பைக்காரன் போகிறான்னா அந்த நாய் குறுக்க பாஞ்சிருது, அவனை கீழே தள்ளி விட்டுருது, அதனால் பெரிய விபத்துகள்லாம் ஏற்படுது. இந்த மாதிரி நாய்களால் பல விபத்துகள், பல சிக்கல்கள் இருக்குன்னா கூட இந்த நாய்களை பிடிப்பதற்கும் இடையூறாக ஒரு அமைப்பு இருக்குது. அந்த அமைப்பிலிருந்து ஒரு ஒரு அம்மா இருப்பாங்க. அவங்க நாயை விட பெரிதாக அப்படின்னு பெருசாக குலைச்சி போடுவாங்க. அது ஆயிரம் தெரு நாய்களுக்கு சமம்னு கூட சொல்லலாம் அப்படின்னு நினைக்கக்கூடாது, அதிகமாக கூட இருக்கும்னு வைங்களேன். அப்படி செய்யக்கூடிய அமைப்பில் ஆட்கள் இருக்காங்கன்னு வைங்களேன். அதனால் அப்போ ஒரு கட்டுப்படுத்தணும், அதை எப்படி செய்யலாம், நாய்களை குறைப்பதற்கோ, அதாவது கொல்வதற்கல்ல, அதை குறைப்பதற்கு, அல்ல அதை எந்த வடிவத்தில் அதை குறைக்கலாம், அதற்கு என்ன மாற்று வழிகள், அது எப்படி அப்படின்னு யோசித்து அதை செயல்படுத்துறதுக்காக தமிழ்நாடு அரசு திட்டம் தீட்டுகிறது. சாட்டை மாமா பையன் என்ன சொல்லுதான்னா, தமிழ்நாட்டில் நாய்கள் அதிகம் அப்படின்னு யாரை சொல்லுதான்னா, இப்போ திமுக காரங்களை நான் சொல்லலை அப்படிங்க. எப்படி பாருங்க, இது வஞ்சக புகழ்ச்சி அணி இல்லாமல் வேற என்னதுன்னு நம்ம சொல்ல முடியும்? வஞ்சக புகழ்ச்சி அணி தானே, வஞ்சகம் தானே இது, வஞ்சகத்தோடு தானே அவன் புகழ்தமே பேசுதான், திமுக காரங்களை சொல்லலை. அதே மாதிரி போலீஸ் துறையில் நாய்கள் அதிகம். ஆமாம், நாய்கள் அதிகம். ஐ மீன் நான் மோப்ப நாயை சொன்னேன் அப்படிங்க. அப்படி சொல்லிக்கிட்டு இந்த சாட்டை மாமா பையன் எத்தனை கீழ்த்தரமான பைய, இந்த பயலாம் பேசுவதை கேட்டுக்கொண்டு இந்த காவல்துறை, இந்த அரசாங்கம் இன்னும் கூட எந்த நடவடிக்கையும் எடுக்காம கம்முன்னு இருக்கிறத பார்த்தா ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. ஏதோ எதையோ பண்ணி போடுவாங்கங்க மாதிரி இந்த பையன் சொல்லுதான், இந்த மாமா பையன் சொல்லுதான், என்ஐஏ என்ஐஏ விசாரணை கூட வந்து நாங்கள் அசரலை, நாங்கள் அசரவே இல்லை, எங்களை என்னமே பண்ணல. என்ஐஏ விசாரணைக்கு வந்தால் உள்ளத்துக்கு போட்டுருவோம் மற்றவங்களெல்லாம், எங்களை போடலை. ஏன்னா திரள் நிதி திட்டத்தைன்னு வெளிநாட்டிலேருந்து நிதி, அது மட்டும் இல்லை விடுதலை புலிகள் வச்சிருந்த வெளிநாட்டு முதலீடுகள் அத்தனையும் களவாடி தின்ன பயல்வ இந்த நாம் தமிழர் கட்சி பயல்வ, சீமான் வழி வந்த நாய்வ, கள்ள பயல்வ. இந்த கள்ள பயல்வ நல்ல பயமாய் நாடகமாடுவதற்கு மேலே இருக்கிற ஒன்றியத்தை ஆளக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி தான் முழு முதற் காரணம். தடை செய்யப்பட்ட ஒரு இயக்கத்தின் கொடியை பயன்படுத்துவதற்கு இவனுக்கு எப்படி அனுமதி கிடைக்கிறது? முதல்ல அதை சொல்லு. நாங்கள் பிரபாகரன் படத்தை எல்லா இடத்திற்கும் எடுத்து சென்று விட்டோம்.
பிரபாகரனுடைய பையன் பாலச்சந்திரன் படத்தை எல்லா இடத்துக்கும் எடுத்து வந்து விட்டோம் அப்படின்னு பெருமை பேசுவதற்கு காரணம் யாரு? ஒன்றிய அரசு. தடை செய்யப்பட்ட இயக்கத்தை இங்கே தூக்கி சுமக்கிறதுக்கு, அதாவது அந்த இயக்கத்தை தாங்கி பிடித்தவர்கள் திராவிடர் கழகத்தை சேர்ந்தவர்களும் திமுகவை சேர்ந்தவர்களும் மதிமுக கட்சியை சேர்ந்தவர்களும் தான். ஆனால் அந்த இயக்கம் தடை செய்யப்பட்ட உடனே இவர்கள் வந்து உறங்கிவிடவில்லை. அதற்கு எதிராக போராடி கொண்டு வாதாடி கொண்டு இன்றளவும் வைகோ செயல்பட்டு கொண்டுதான் இருக்கிறார். அது வேறு விடயம். ஆனால் அந்த இயக்கத்தை ஆதரிப்பது என்பது வேறு. அந்த இயக்கத்தை ஆதரிக்கிறேன் என்ற பேரில் ஆதாய சூதாடியாக, ஆதாயத்துக்காக, வாய்க்கரிசிக்காக வாய்ப்பேச்சு வாய்வீச்சு இருப்பது அது வேறு. அதை செய்வது இந்த சீமா. இந்த அதாவது வாயில் நல்ல நல்ல வார்த்தைகள் வர வேண்டும், தமிழ் வார்த்தைகளாக வர வேண்டும், அதைத்தான் நான் வேண்டுகிறேன். இருந்தாலும் ஆவேசத்தின் வெளிப்பாடாக இந்த தற்கூரி கூட்டம் திரள் நிதியை திரட்டுவதற்கு எந்த எல்லைக்கும் எக்ஸ்ட்ரீமுக்கும் போவதற்கு இவர்கள் தயாராக இருந்து கொண்டிருக்கிறார்கள். ஆமை ஆமைக்கறி, இந்த பூனைக்கறி, கோழிக்கறின்னு எல்லா கறிகளையும் இட்டிக்கில கறின்னு சொல்லி எல்லா வடையும் சுட்டுட்டான் அந்த பாவி. ஏறு இந்த சீமாங்கிற பாவி எல்லா வடையும் சுட்டான். நானே தமிழன், நாமே தமிழன், நான் மட்டுமே தமிழன் அப்படிமா. ஏ என்னடா நீ தமிழன், உன் இணையர் யாரு, கயல்விழி யாரு, நீ ஓங்கல் ஓங்கல் மற்றவனை சொல்லியடா, அறிவு இருக்கா? எல்லோரும் திராவிடர்கள், தமிழன் என்ற ஓர் கோட்டுக்குள் நீ வந்து அடைக்கணும்னு நினைக்க தவறு. நாம் தமிழர் தான், ஆனால் திராவிடர்கள். அப்பந்தான் பார்ப்பானையும் நம்மையும் வேறுபடுத்தி காட்ட முடியும். நாம் ஓர் குடையின் கீழ் வர முடியும், ஓர்மையில் நிற்க முடியும். நாம தமிழன்னா பார்ப்பானும் நம்மளோட சேர்ந்து நான் தான் தமிழன் அப்படின்னு விடுவான். ஏன்னா அவனுக்கு பேசும் மொழி, எழுதும் மொழி, எல்லா மொழியும் தமிழ் தான். ஆனால் நமக்கு வாக்கரிசி போடுறது மட்டும் வடமொழியில் போடுவான். இது கூட விளங்காமல், எனக்கு இவனுக்கு வாக்கரிசி கோயிலில் போய் போடும்போதே யார் சீமானுக்கு ஏ வாக்கரிசின்னா இப்படி தூவாங்களா, யோ சோகா சோகா அதைத்தாம்பியா வாக்கரிசிங்க, அது நல்ல அரிசியாக வாக்கரிசி, அதிலெல்லாம் வேறுபாடு இல்லை. அதாவது வாயிலிருந்து சொற்களை வீசுவதை வாய்க்கரிசி அப்படின்னு சொல்லுதும். மற்றபடி என்ன போ நீ செத்த பிறகு போடுறது அப்படின்னு நினச்சிக்கிடாத. அப்படின்னு நினச்சிக்கிட்டுனா அது ஏற்பு இல்லை, அது எனக்கு ஏற்பு இல்லை, அது நிராகரிக்கணும். ஆமாம், அது ஏற்பு இல்லை வாய்க்கரிசி. ஆமாம், நான் வந்துட்டால் தமிழில் தான் எனக்கு என்ன பாருங்க புல்லுலாம் இருக்கி, தமிழில் தான் எனக்கு ஓதுவாங்க அப்படிமா மானங்கட்ட ஈன சீமா. ஆனால் அங்கே கோயிலுக்கு போயாச்சுன்னா எல்லாமே அவனுக்கு வடமொழியில் தான் என்னது வாசிப்பாங்க? இறுதி ஓலை வாசிப்பாங்க. இறுதி ஓலைன்னொடனே என்னமோ அவனுடைய இறுதி யாத்திரைக்கான ஓலைன்னு நினையாதங்க. அவன் வந்து நிற்கச்சில வாசிக்கிறது அதுதான் இறுதி ஓலை. அது பேச்சு வழக்குக்கு வர்றது தான், இது ஒன்றும் தவறானது இல்லை. அவன் பேசியதை ஒன்றை விட இந்த மாமா பைய பேசியதை விட நான் பேசுறது தவறுன்னு நீங்கள் நினச்சிக்க கூடாது. அவன் பேசிய அந்த சிக்கலான வார்த்தைகளுக்கு ஈடாக நான் சில விஷயங்களை பேச வேண்டியிருக்கு. யாருக்குமே வருத்தம் வரும் இல்லை, யாருக்கும் கோபம் வரும் இல்லை. நீ வந்து ஒரு அதிகாரியை, திருச்சியில் ஒரு நாய் இருக்குங்க, அந்த அதிகாரி முறையாக சட்டப்படி செயல்பட வேண்டும் என்பதற்காக நீ பண்ணிய அயோக்கியத்தனம், அந்த அம்மா அந்த அவருடைய இணையரை மார்பிங் செய்து நீ புகைப்படம் சமூக வலைதளங்களை பயன்படுத்தி மிகவும் இழிவு செய்து அவங்க குடும்பத்தெல்லாம் இழிவு செய்த போதும், அசிங்கமாக பேசிய போதும், அசிங்கமாக திட்டிய போதும் அவர் வந்து சட்டத்தை நாடுகிறார், நீதிமன்றத்தை நாடி நீதிமன்றத்தில் தான் போய் வழக்கு தொடுக்காரு. அவர் தன்னிச்சையா தன்னுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி எவனையும் எங்கேயும் உள்ள தூக்கி போடல. ஆனால் இந்த ஈனங்கட்ட மானங்கட்ட இந்த சாட்டை மாமப்பைய இந்த இந்த மாமாப்பைய ஒரு அரசியல் கட்சியில் இருக்கிறதுக்கு தகுதி உள்ளவனா? நீ அதில் இருக்கிற நீ முப்பது லட்சம் வாக்குகள் போட்டவங்கெல்லாம் அவன் என்ன வார்த்தை பேசினான் ஒரு பெண்ணை பற்றி, அதுவும் அந்த பெண்ணின் அண்ணனிடம் என்ன வார்த்தை பேசினான்? மஞ்சப்பொடி தடவையில் நான் வந்து அப்படின்னு பச்சையா, அதாவது சொற்றொடர், அதாவது அதாவது கிராமப்புறத்தில் பேசக்கூடிய ஒரு ஒருவர் குழாயடி சண்டையில் பேசுவாங்களா அந்த மாதிரி சொற்றொடரை பச்சையாக பகிர்ந்து அது ஒலிநாடாவாக இருக்கு. அந்த அளவில் கீழ்த்தரமான ஒருவன் கொள்கை பரப்பு செயலாளர் அந்த கட்சிக்கு, ஈனங்கட்ட மானங்கட்ட நாம் தமிழர் கட்சிக்கு அசிங்கமா இல்லை, வெக்கமா இல்லை, கேவலமா இல்லை? நாண்டு நின்று சாவலாம்டா, ஆளுக்கு ஒரு கயிறு கிடைக்கலையாங்கட்டா. அங்கன அங்கன அந்து போன கயிறு கிடந்து அந்த மைக் செட்டுக்காரன் அங்கன அங்கன இப்போ டியூப் லைட்டு இதோ கட்டிட்டு, அதெல்லாம் பந்தல்காரன் தட்டி இதோ கட்டிட்டு அப்படியே அப்படியே வெட்டி வெட்டி போட்டு இருப்பான். அந்த கயிறோட எல்லாத்தையும் ஒன்று சேருங்கடா, ஒன்று சேர்த்து, ஏன்னா அதுதான் உங்களுக்கு வேலை. அதை ஒன்று சேர்த்துட்டு ஒரு சின்ன மரத்தில் தூக்குக்கு மாட்டிக்கிட்டு போயிடலுங்க. நீங்களாம் எதுக்கு பூமிக்கு பாரமா? மானம் கெட்ட ஒரு அதிகாரியை நாய்ங்க, நல்ல நல்ல நாய், நல்ல மோப்பம் பிடிக்கிற நாய் அப்படிங்க. அதே மாதிரி சென்னையில் ஒரு அதிகாரி இருக்கார் அப்படின்ட்டு பேர் சொல்லாமல் நீ சொன்னால் எங்களுக்கு தெரியாதா? ஈத்திரப்ப இந்த மாமா பைய சாட்டை மாமா பைய மேல எந்த நடவடிக்கையும் எடுக்கலை. ஒரு அதிகாரியை பற்றி எத்தனை இழிவா, அதுவும் அவன் பேசாம போகிறது, ஆ இப்படி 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 தடைக்கிட்டான், இப்படி ஒரு மாதிரி தடைக்கிட்டு நீ என் மேலே நடவடிக்கை எடுத்துருவ, என்ன நீ நான் என் காணொலியை வெளியிட்டுருவ, ஏன் ஆக்கங்கட்ட பயல நீ தப்பு தப்பாக காணொலி பதிஞ்சு வச்சிருந்தேன்னா போலீஸ் விசாரணையில் வெளியே வரத்தானே செய்யும், உன்னை பற்றி ஆக்கங்கள் வெளியே வரத்தானே செய்யும். அதுக்கு எந்த அதிகாரிகளும் பொறுப்பேற்க முடியாதுல்ல. நீ எனது தொலைபேசியில் அலைபேசியில் என்ன இருக்கிறதோ அப்போ நான் விசாரணைக்கு உட்பட்டால் அது வெளி வரத்தானே செய்யும், வெளி வந்து தானே ஆகணும். அதை வெளியே விடாமல் இருந்தால் அது எப்படி? உனக்கு ரகசியமாக வச்சுக்கப்பா, எப்போ நீ ரகசியமாக எல்லாரையும் போட்டு அமுக்கி வச்சிருக்க, நீ ரகசியமாகவே வச்சுக்க, பத்து நாள் வச்சுக்க, நான் உங்களை கைதே பண்ணலை, ஒன்றும் ஒன்றுமே பண்ணலை, விட்டுருவோம் அப்படின்னு விடணுமா? அப்படி விட்டால் தான் அது போலீஸா? இவன் மேலே கட்டாயமாக வழக்கு பதியணும் இந்த சாட்ட மாமா பையில. இந்த தேனியில் ஒரு நண்பர் தோழர், ஆமாம், இவனுக்கு ஏதோ இந்த சீமான் பயலுக்கு அவனுக்கு ஏதோ கொலை மிரட்டல் விட்டுட்டான் அப்படின்னு சொல்லி அவன் மேலே வழக்கு கொடுத்து கைது பண்ணியிருக்காங்க. என்ன காவல்துறை என்ன பண்ணிக்கிட்டு இருக்கு? உங்கள் மீது நாய் என்றும் பேய் என்றும் எவ்வளோ கீழ்த்தரமாக வசவு சொற்களை பாடிக்கிட்டு இருக்கான் அந்த சாட்ட மாமா பையன். அவன் மேலே ஒரு வழக்கு கிடையாது. ஆ இந்த வீணா போன பயலுக்கு அதுவும் பாலியல் பொறுக்கி சீமானுக்கு எதிராக யாரோ ஒரு தோழர் என்ன வீடியோ போட்டான்னு கூட நமக்கு தெரியாது. அந்த வீடியோ போட்டான்னு அவனை கைது பண்ணியிருக்கிய. அவன் வீடியோ போட்ட உடனே போய் அவனை எதுவும் பண்ணிட போகிறானா, இல்லை பண்ணத்தான் முடியுமா? அவன் தான் ஆயிரம் கார்கள் புடைசூழ போய் போலீஸ் விசாரணைக்கு ஆஜராகுதானே, ஆயிரம் கார்கள் புடைசூழ போகிறான். அப்படி இருக்கும்போது அந்த நாயை அந்த பாலியல் பொறுக்கியை போய் அவன் ஒரு தனி மனிதன் என்ன செஞ்சிட முடியும்? அதெல்லாம் கணக்கில் எடுக்க மாட்டீங்களா? அந்த தனி மனிதனால் ஒன்றுமே கூவ முடியாதுயா. அதனால் இவன் மேலே ஒரு கொசுறு, இவன் மேலே வழக்கு தேவையில்லை, சும்மா ஏதோ போட்டுட்டான் சமூக வலைதளத்தில், மற்றபடி இவன் ஒரு புடுங்கியும் இல்லை அப்படின்னு ஏன் விடலை? ஏன் இந்த ஈனப்ப இந்த சாட்டை மாமா பயலை விட்டுருக்கல, காவல்துறையும் விட்டுருக்கு, இந்த அரசும் விட்டுருக்குல்ல. அவன் எவ்வளவு மோசமாக எவ்வளோ கீழ்த்தரமாகலாம் கலைஞர் குடும்பத்தை பேசியிருக்கான்.